ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அம்மா வீட்டுக்கு தான் வந்தேன். இது போன வருஷம் தான் கட்டி கும்பாபிஷேகம் பண்ண கோயில், காமாட்சி அம்மன் கோயில். இதோட பழைய கோயில் ஃபஸ்ட் இடத்துனா பார்த்தீங்கன்னா, இந்த குளத்துக்கு அந்தாண்ட அந்த கல் கொட்டி கிடக்கு பார்த்தீங்களா, அந்த இடம் தான் ஃபஸ்ட்டில் இருந்தது. அங்கே வந்து மண் சேவரில் வச்சு பண்ணியிருந்தாங்க ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலேருந்து. போன வருஷம் தான் கட்டி கும்பாபிஷேகம் பண்ணாங்க. ரொம்ப நல்லா ஃபேமஸாக நடந்துச்சு. ஆவணி ஞாயிற்றுக்கிழமை நல்லா விசேஷமாக இருக்கும். கடைசி ஆவணி ஞாயிற்றுக்கிழமை தான் ரொம்ப விசேஷம் பண்ணுவாங்க. அந்த காவடியெல்லாம் தூக்குவாங்களா, அதெல்லாம் பண்ணுவாங்க. சாமியை கொஞ்சம் கிட்ட பார்க்கலாமா?
பேசு.
இப்போ நான் வந்து இந்த வீடியோ எதுக்கு நான் உங்களுக்கு நான் பகிர்ந்துக்கிறேன்னா, இங்கே பாருங்களேன், எதுக்கே குளம் இருக்குது. ஆனால் 1 இயர் ஆகியும் நான் வந்து ஒரு அமைப்புகிட்ட கேட்டேன், இதுமாரி எங்களுக்கு இந்த கோவிலுக்குன்னு ஒரு பூங்கா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பூச்செடியை மட்டும் வைக்கிறதுக்கு. ஆனால் எல்லா வசதியுமே இருக்குது, தண்ணி இருக்குது. நான் இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து இல்லை கோவிலுக்காக செய்கிறேன் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எனக்கு இந்த உதவி மட்டும் பண்ண முடியுமா? கல் வச்சு வேலி வச்சு மட்டும் கொடுத்தா எனக்கு போதும். அங்கே ஒரு வேலி கூட இருக்குது, அந்த இடத்துக்காரவங்களோட வேலி இருக்குது. இந்த சைடும் கூட வைக்கிறதா இருந்தாலும் இந்த சைடும் வேலி இருக்குது. இதில் மட்டும் எனக்கு அடைச்சி தந்தால் போதும், நான் கூட நான் செடி வச்சுக்கிறேன். எங்கள் ஊருக்காக இதை நான் செய்யணும்னு விரும்புகிறேன். பிறந்த ஊருங்களாவா யாராச்சும் தன்னார்வலர்கள் யாராச்சும் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் செஞ்சு தரோன்னு. வேலி மட்டும் வச்சா கூட நான் செடி வச்சுக்கிறேன், இல்லை வேலி செடியும் வச்சு தரேன்னா கூட வைக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. இந்த குளத்துல எப்பயுமே தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். கோடையில் கூட இருந்துக்கிட்டே தான் இருக்கும் எப்பயுமே. நல்லா க்ளீனாக தான் வச்சுருப்பாங்க, எப்பயுமே இருக்கும். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டேங்க் இருக்குது பாருங்களேன். இப்போ கொஞ்ச நாளில் கோயிலுக்கும் தனியாக கூட இது போட்டுருவாங்க, பைப்பெல்லாம் போட்டுருவாங்க.
அட.
டேங்க் இருக்குது. தண்ணி வசதிக்கு இது கிடையாது, டவுட்டே கிடையாது. பிளான்ட்டும் வச்சு கொடுத்தாலும் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். அது மாதிரி வேலி வச்சு தரேன்னு ஆசைப்படுறேன். நீங்கள் நிறைய பேர் கோவிலுக்கெலாம் இப்போ எடுத்து செஞ்சிட்ருக்காங்க. பிளேஸும் பாருங்களேன், அதுலேருந்து இது வரைக்கும் நீட்டமாக இருக்கும், நிறைய இடம் இருக்கும். பின்னாடி முன்னாடி காமி, அங்கே காமி. எனக்கு வந்து ஃபுல்லாக வேலி வைக்க வேணாம், எனக்கு செடி மட்டும் வைக்கிற அளவுக்கு செஞ்சு தந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஓகே பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லது வந்து பகிர்ந்து செய்கிறோம் அப்படின்னா கூட உங்களுக்குள்ளே தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு அல்லது உறவினர்களோட பகிர்ந்து செய்கிறதுனாலும் செஞ்சுட்டாங்க. ஓகே பாய். உங்கள் உஷா, உங்கள் நயோ. குளத்தை பார்த்தீங்கன்னா கோடையில் வந்து தூர்வாருவாங்க. தூர்வாரி வீட்டுக்கு வேணுங்கிறவங்க கூட அந்த மண்ணை எடுத்துக்குவாங்க. இப்போதைக்கு இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கொஞ்சம் மட்டும் கோயிலில் கொட்டியிருக்காங்க. பக்கத்து வீட்டுக்காரவங்க பக்கத்தில் உள்ளவங்க வந்து அவங்களுக்கு மண்ணை வேணால் எடுத்துப்பாங்க. மெயினாக தூர்வாரதுனால தான் இந்த தண்ணி வந்து ரொம்ப கோடையிலே இருந்துக்கிட்டே இருக்குது.